நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஸ்வீட் மெமரிஸ், நினைவுகள் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம்ல. என்னென்ன நினைவுகள்லாம் நம்ம சொல்கிறோம்? மலரும் நினைவுகள், சின்ன வயசு நினைவு, அப்புறம் வயசானவங்க இளமை வயசில் அவங்களுக்கான எவ்வளோ ஞாபகங்கள் இருக்கும். இந்த உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா அந்த ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே அப்படின்னு. அதுக்கு நம்மளுக்கு வயசாகிற வரை உயிரோடு இருந்தால் அந்த பாட்டு நமக்கு பொருந்தும். அது என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், உடம்பு முடியாமல் ஒரு தம்பி, அவனுக்கு உடம்புல ஒரு நோயின்னு வச்சிங்களேன். அவனை பார்த்து என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி தலைவா அந்த பையன் ரொம்ப பாவம். நான் கேட்டேன், ஏன் தலைவா அப்படின்னு. இல்லை, அவனுக்கு வந்து ஒரு நோய் இருக்குது, அவன் எப்போ சாவான்னு தெரியாது, அவன் எப்போ நான் செத்துருவான் அப்படின்னாரு. அப்போ நான் சிரிச்சுன்னே சொன்னேன், நீங்கள் ரொம்ப பாவம் பார்க்க வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது தலைவா. ஏன்னா அவனுடைய நாள் வந்து ஓரளவுக்கு ஏதோ ஒரு கெஸ்ஸிங்கில் இருக்குது, எத்தனை நாள் என்ன அப்படின்னு. பேசிகிட்டு இருக்க நம்ம ஆரோக்கியமாக இருக்கிற நம்ம எவ்வளோ நாள் இருப்போம்னு உங்களால் சொல்ல முடியுமான்னு கேட்டேன். அவர் சின்னதாக ஒரு அழகாக ஒரு சிரிப்பு ஒன்று சிரித்தார். இதில் என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், பொதுவாக பார்த்தா உண்மையாகவே அந்த அந்த பையன் மேலே பாவம்தான் நம்ம படணும். ஆனால் இதில் மறைமுகமாக அவனுக்கு ஒரு மோட்டிவேஷன் என்ன அப்படின்னா, எல்லாரும் தான் சாக போகிறோம், இங்கே யார் உயிரோடு இருக்க போகிறா அப்படின்ற ஒரு செய்தி இருக்குது. இதுக்கு இடையில ஒரு ஆள் செத்து போயிட்டான்னு வைங்களேன், எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எவ்வளோ நல்ல மனுஷன் தெரியுமா, செத்ததுக்கப்புறம் தங்கமான மனுஷன், நேத்தான் என்கிட்ட பேசிட்டு போனார். எல்லா சாவுலேயும் இந்த டைலாக் வரும், தங்கமான மனுஷன் நேத்தான் என்கிட்ட பேசிட்டு போனார். ஆனால் உயிரோடு இருக்கும் வரை யோசிச்சு பாருங்களேன், நம்ம கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை படிக்கிறவங்களா இருக்கட்டும், அந்த வயசுக்கு ஏற்ப ஒரு சக போட்டியாளர்னு ஒரு ஆள் இருப்பான். அது உங்கள் ஆழ் மனசில் யாராவது இப்போ ஒரு நிமிஷம் ஒரு ஆள் வந்திருப்பாங்க. அந்த ஒரு ஆள் திடீர்னு இறந்துட்டாங்கன்ற ஒரு செய்தி கேட்டால் எவ்வளோ கெட்டவனாக இருந்தாலும் அந்த ஒரு நிமிஷம் அவன் சொல்கிற வார்த்தை அவங்க செத்துருக்க கூடாதுன்னு தான் ஒரு எண்ணம் வரும். ஏண்டா இன்னொருத்தவங்க செத்து அதுக்கப்புறம் வர ஞானம் அது வந்தால் என்ன, வரலன்னா என்ன, நல்லா யோசிச்சு பாருங்களேன். அப்போ அப்படின்னா என்ன செய்தினா, நம்ம எவ்வளோ உயரமாக இருந்தாலும் எவ்வளோ பருமனாக இருந்தாலும் கடவுள் அந்த ஒரு ஜான் வயிறுன்னு சொல்லுவாங்க.
அந்த வயிற்றுல ஏதோ கொஞ்சம் நம்மளால் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான். அதுவும் அதிகமாக சில நேரங்கள் அதிகமாக சாப்பிட்டுட்டு செரிமானம் ஆகலைன்னா செத்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் கூட வரும் இல்லை? எங்கள் வாத்தியார் சிரிச்சுனே ஒரு முறை சொன்னார், ஏண்டா கண்ணா, அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார், ஏண்டா கண்ணா 100 ஏக்கர் நிலம் இருக்குது, அந்த ஒரு காரணத்துக்காக ஒருத்தன் தூங்கும்பொழுது 100 ஏக்கரும் எனக்கு சொந்தமானதுன்னு பிறண்டு பிறண்டு படுத்தா அவனுக்கு நிம்மதியான தூக்கம் வருமா அப்படின்னு கேட்டார். அது சிரிப்பாக சொன்னாலும் அதில் ஒரு செய்தி அடங்கியிருக்கு. அப்போ இவ்வளோ ரொம்ப சாதாரணமாக, இன்னும் உச்சகட்டமாக சொன்னால் கண்ணுக்கே தெரியாத காற்று தான் நமக்கான உயிர். இப்போ இவ்வளோ ஒரு யதார்த்த விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் போட்டி, பொறாமை, வன்மம் இதெல்லாம் உள்ள பூந்து ஒரு மனுஷனை இயல்பான தன்னிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ விடாமல் அவனை தொல்லை பண்ணுது. நண்பர்களே, பிடித்த உணவை அளவோடு சாப்பிடுங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயத்த நல்ல விஷயமா இருந்தால் பாராட்டுங்க. முடிந்தவரை இந்த நாவடக்கம் முயற்சி பண்ணி பாருங்கள். பொறாமை வேணாமே, போட்டியும் வேணாமே, இயல்பாக இருப்போம். நியாயமான தவறு நடக்கட்டுமே, அது திருத்திக்கலாம். நல்ல நினைவுகள் உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நல்லதை பேசுங்க. வள்ளுவர் சொல்கிறாரு, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அப்போ இனிய நினைவுகள் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் இனியவைகளை பேச வேண்டும். நம்ம யாருக்கும் கெடுதல் நினைக்க வேணாம். நமக்கு கெடுதல் நினைக்கிறவங்கள கூட நம்ம பனிஷ் பண்ண வேணாம். அது அவங்க வேலை, நம்ம வேலை இயல்பாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த உலகம் பல்வேறு முரண்களை வச்சுருக்கு. ஒரு பக்கம் பனிமலையை வச்சுருக்கு, இன்னொரு பக்கம் எரிமலையை வச்சுருக்கு, ஒரு பக்கம் பாலை, இன்னொரு பக்கம் சோலை. இது கடவுள் படைப்பு. சொல்லுவாங்க கடவுள், அந்த ஒரு பாட்டு, விஜய் பாட்டு, அந்த சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பலம் அப்படின்னு, வேப்பம் பூவிலும் சிறு தேன் துளி உள்ளதடி அப்படின்னு நீங்கள் எல்லாத்துலேயும் நல்லதை தேர்ந்தெடுத்து அதில் இருக்கக்கூடிய இனிமைகளை நீங்கள் கவனிக்கலாம். நான் படித்த புத்தகத்தில் ஒரு லைன், சில சூழல்களை உங்களால் மாற்ற முடியாது, அதை அப்படியே விட்டுருங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, நடந்து போகிறீங்க, ரோட்டில் விழுந்துட்டீங்க, யதார்த்தமாக பெரிய அடியில் சுற்றி இருக்கிறவங்க சிரிக்கிறாங்கன்னா அவங்கள பார்த்து ஏன்டா சிரிச்சிங்கன்னு நீங்கள் சண்டை போடுறத விட முடிஞ்சால் அவங்க கூட சேர்ந்து சிரிங்க, இல்லைன்னா கண்டுக்காமல் அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. நம்ம ஏன் இங்கேயே விழுந்தோம்னு அங்கேயே யோசிச்சுட்டு இருக்க வேணாம். உங்களுக்கு நல்ல நினைவுகள் வேணும் அப்படின்னா இந்த நொடி இந்த நொடி இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக உங்களை சுற்றி என்ன இருக்குதுன்னு பாருங்கள், மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி, வணக்கம். நல்ல நினைவுகள் உங்களை வந்து சேரட்டும்.
யோசிச்சு பார்க்குறேன், எனக்கு என்ன எவ்வளோ ஸ்வீட் மெமரிஸ் இருக்குது, நல்ல நினைவு இருக்குது. அதில் நான் எதனா ஒன்று இப்போ நான் நினைக்க போகிறேன். நன்றி, வணக்கம்.